கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரேயர் ஏழு இருபத்தி ஆறு. பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராயிருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு ஏற்ற பிரதான ஆசாரியர் எப்படிப்பட்டவர் சொன்னால், அவருடைய குணாதிசயங்களை இங்கே பார்க்கிறோம். முதலாவது குணாதிசயம், அவர் பரிசுத்தர், தீமை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். ஆகதான் ஒன்று பேரில் வாசிக்கிறோம், நான் பரிசுத்தர் ஆகல் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். ஆமாம், மற்ற எந்த தெய்வமும் தைரியமாக சொல்ல முடியாது நான் பரிசுத்தர், அதனால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கன்னு சொல்ல முடியாது. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம் தான் சொல்ல முடியும். அவர் தீமை பார்க்க மாட்டார், சுத்த கண்ணர் சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்தர். ரெண்டாவது பிரதான ஆசாரியர் எப்படிப்பட்டனா குற்றமற்றவர், யாதொரு குற்றத்தையும் செய்யாதவர். பிலாத்து நியாயம் விசாரிக்கும் போது கூட கடைசி சொல்கிறாரு, பிலாத்து கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இவரிடத்துல யாதொரு குற்றத்தை நான் காணேன். பாருங்க, இப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர், பரிசுத்தர். அடுத்தது மாசில்லாதவர், பழுதில்லாதவர், அதுவும் குற்றமற்றவர் சொல்லலாம். மாசில்லாதவர், மாசிலா மணியே சொல்லி பழைய பாடல் கூட கீர்த்தனை பாடலில் பாடுறோம். ஆக பரிசுத்தர், குற்றமற்றவர், மாசில்லாதவர். அடுத்து பாவிகளுக்கு விலகினவர். ஆமாம், அவர் பாவியோடு கூட ஒத்துட்டு போக மாட்டார், பாவியோடு கூட ஒத்திட்டு இருக்க மாட்டார். பாவத்தை கண்டிக்கிறார், ஆனால் பாவியை நேசிக்கிறார். நம்முடைய தேவன் பாவத்தை கண்டிக்கிறார், ஆனால் பாவியை நேசிக்கிறாரு. அதனால் அவர் பாவியோடு கூட இருக்க மாட்டார், விலகினவர். ஆகவே அது மாத்திரம் இல்லை, அவர் எப்படிப்பட்டனா வானங்களிலும் உயர்ந்தவர், உன்னதமானவர். ஆகதான் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, நீங்கள் எப்படிப்பட்ட ஆலயத்தை நீங்கள் எனக்கு கட்டுவீங்கன்னு சொல்றார். நம்முடைய தேவன் உயர்ந்தவர், காட் is great, உயர்ந்தவர். அப்படிப்பட்ட பிரதான ஆசாரியர் தான் நமக்கு இருக்கிறார். ஆகவே பிரதான ஆசாரியரை போல நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாய், குற்றமற்றவர்களாய், பாவிகளுக்கு விலகினவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்துக்கொண்டு நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் குணாதிசயங்களை செயல்படுத்த உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவர் அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.